இங்க பேசிய எல்லாம் நேத்தெல்லாம் பெரியாரை வேண்டுமென்றே விமர்சிக்கிறார் சீமான். சத்தியமாக சொல்கிறேன், பெரியாரை நான் வேண்டும் என்று விமர்சிக்கவில்லை, வேண்டவே வேண்டாம் என்றுதான் விமர்சிக்கிறேன். இந்த பெருமக்கள் எல்லோரும் என் உடன் பிறந்தார்களே, பெரியார் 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 என்று பேசுகிறார்கள். பெரியார் பேசியதை பேச மறுக்கிறார்கள். என்னை RSS BJP கைக்கூலி என்கிறார்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, என்னரும் பெற்றோர்களே, RSS ஆங்கிலேயர்களின் வடமாநில கிளை திராவிடர் கழகம் பெரியார் தலைமையிலே உருவாக்கப்பட்டது. தென் மாநிலங்களின் கிளை, ஆங்கிலேயர்களின் ஏவல் கிளை. எப்படி சொல்றார் சீமான்? RSS காரர்கள் சங் பரிவார் ஜனசங்கத்தில் இருந்தவர்கள் விடுதலைக்காக போராடல. பகத்சிங் போல தூக்கில தொங்கல. எங்கள் பாட்டன் வஉசி போல செக்கை இழுக்கல. என் தாத்தன் காமராஜ் போல, என் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரை போல, வாழும் என் அப்பன் நல்லகண்ணுவை போல, எங்கள் முன்னோர்களைப் போல சிறையிலே இருக்கல. யாரு இருக்கல? பிஜேபி இருக்கல, RSS இருக்கல, இந்த நிலத்தில் பெரியாரும் இருக்கல. உனக்கு சந்தேகமா இருக்க? பெரியார படத்தை பார்த்துக்க சொல்லக்கூடாது, படிச்சுட்டு பேசணும். தம்பி, தப்பிக்கவே முடியாது நீ என் தர்க்கத்துல. நீ வா வானா என்னன்னு சொல்லுவேன், நீ ஆனா இதான் சொல்றேன்னு சொல்லுவேன். ஏன்? என் முன்னவர்களின் மொத்த அறிவையும் என் முன்னவர்களின் மொத்த வீரத்தையும் மொத்தமா வாங்கி ஒத்தையா நிக்கிறேன். பார்த்து பேசணும். நீ என் தாத்தன் பாட்டனை வீழ்த்துற மாதிரி நிக்காத. அவன் பேரன் சோரனா இல்ல தீரனா வீரனா சூரனா வந்து நிக்கிறேன். என்னை நீ வெல்வது கடினம். ஒன்னே ஒண்ணுதான் நீ என்னை செய்ய முடியும். வழக்கை போடலாம், சிறையில் போடலாம். அதை தவிர நீ என்னை ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த ஒய் ஒய் சங்கு யார் போது தெரியுமா? இந்த திராவிடர்களுக்கு தான். நீ ஒண்ணுமே செய்ய முடியாது என்னைய. இந்த நாட்டின் விடுதலைக்கு RSS போராடிய போராட்டம். ஒரே ஒருவர் சிறைக்கு சென்றார், சவர்கர். அவரை இவர்கள் வீர சவர்கர் என்று கட்டமைத்தார்கள். ஒரு கோழையை மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வெளியே வந்தவர். உங்களுக்கு நான் விசுவாசமாக இருப்பேன் என்று எழுதி கொடுத்து வெளியே வந்த பெருமகன் யார்? சவர்கர். அவரை வீர சவர்கர் என்று பெயர் வைத்தார்கள். இந்த நாட்டு அடிமைப்பட்டு கிடக்கிற போது இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடி பாதிக்கப்பட்ட போறானா உள்ள பணம் போதா ஒன்னும் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இதெல்லாம் நவீன தமிழகத்துல வருது. ஆம்புலன்ஸ்ல வச்சுதான் காசு கொடுக்குறாங்க.